அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது இந்தியாவில் தலை நிமிர்ந்து நின்ற ஒரு பெரிய சிந்தனையாளர், எழுத்தாளர், படிப்பாளர், விருதுகள் பலவற்றை வென்றவரை பற்றிய ஒரு பதிவு. அவர் பெயர்தான் V.T.ராஜசேகர். மங்களூரை பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிறந்த அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நவம்பர் இருபதில் இறந்திருக்கிறார். வாழ்க்கை முழுவதும் தலித்துகளுக்காக எழுதி எழுதி கொண்டிருந்தவர், களத்தில் போராடி கொண்டிருந்தவர்கள் இருந்தவர். பல நூறு கருத்தரங்கங்கள், ஆய்வுரைகள், ஆய்வு கட்டுரைகள் என எழுதி குவித்தவர். அதேபோல ஏறத்தாழ நூறு நூல்களையும் எழுதியிருந்தார் எழுதியிருக்கிறார். அவரோடு கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளாக நான் பழகி வந்திருக்கிறேன். அவர் தலித் வாய்ஸ் என்ற பத்திரிகையை பெங்களூரில் இருந்து நடத்தி கொண்டிருந்த போது அடுத்து அடிக்கடி அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அதில் முத்தாய்ப்பாக அவர் ஒரு நூலை வெளியிட்டிருந்தார். நான் முதல் முதலாக அவர்களை அவரை சந்திக்கும் போது How to Exterminate Muslims from India, the Spanish Method Being Followed in India என்ற ஒரு நூலை எனக்கு தந்தார். அதை நான் தமிழில் ஏறத்தாழ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் முஸ்லீம்களை பூண்டோடு அழிக்க திட்டம் ஸ்பெயினுடைய முறைமை பின்பற்றப்படுகிறது என்று கொண்டு வந்தேன். அதை அது இதுவரைக்கும் லட்சக்கணக்கான பிரதிகள் மக்களிடத்திலே சர்க்குலேஷனுக்கு போயிருக்கிறது. அந்த லட்சக்கணக்கான பிரதிகளில் பலர் எங்கள் பப்ளிகேஷன் அல்லாதவர்களே வெளியிட்டு இருக்கிறார்கள். முதலில் அந்த நூலை நான் வெளியிடும்போது என்னுடைய பெங்களூர் அட்ரஸ்லேயே நீ அதை வெளியிடு, என்னுடைய பேராலே வெளியிடு என்றார். அதற்கிணங்க இன்றளவும் அந்த நூல் அவருடைய பேராலேயே வெளியிடப்படுகிறது. ஆனால் நாங்கள் வேர்கள் பதிப்பகத்தினுடைய வெளியீடுகளில் ஒன்றாக அதை காட்டி வருகின்றோம். அதன் பிறகு இன்னொரு நூல் Who Made Indian Muslims Communal, மிக அருமையான ஒரு ஆய்வு. பொது நீரோட்டத்தில் சுதந்திர போராட்டத்தில் கலந்து ஓடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்த முஸ்லீம்களை எப்படி அவர்கள் வகுப்புவாதிகளாக மாற்றுகிறார்கள் என்ற நூல் அது.
முஸ்லீம்கள் செய்வதற்கின்ற சே சேவைகளுக்கெல்லாம் எதிராக எதையாவது செய்து விடுவது, அதில் ஒரு முஸ்லீம் கோணம் இருக்கிறது, முஸ்லீம் பார்வை இருக்கிறது என்று மக்களிடத்திலே பரப்புவது அவர்களுடைய வழியாக இருந்தது. அதைத்தான் அவர் who made Indian Muslims communal, இந்திய முஸ்லீம்களை வகுப்புவாதத்தின் பக்கம் இழுத்தது யார் என்ற தலைப்பில் அதையும் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த பூண்டோடு ஒழிக்க திட்டம் என்ற நூலை படித்தவர்கள் இன்று என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை ஆச்சரியத்தோடு பார்க்க மாட்டார்கள். பல லட்சம் பிரதிகள் அதில் விட்டுத்தான் இருக்க விநியோகப்பட்டுத்தான் இருக்கிறது. அதில் விலை இல்லை. இப்பொழுதுதான் அது விலையை போட வேண்டுமா என்ற வேண்டாமா என்று ஆலோசித்து கொண்டு இருக்கிறோம். அதே போல பொது சிவில் சட்டம் வந்தபோது அது காலாகாலமாக பேசப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அவர் ஒரு ஆய்வை வெளியிட்டார். அந்த ஆய்வு every one is following the Shariat, இந்தியாவில் எல்லா மக்களும் ஷரியத்தையே பின்பற்றுகிறார்கள், ஆகவே பொது சிவில் சட்டமாக ஷரியத் சட்டங்களையே வைத்து விடலாம் என்பதில் வலுவான ஆதாரங்களை சேர்த்திருந்தார். பலதார மணத்தை பெரிதாக பேசுகிறார்கள். ஆனால் பலதார மணம் செய்யாத, ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை வைத்து கொள்ளாத அவர்கள் மிகவும் குறைவாகவே இருக்கிறார்கள். அது முஸ்லிம்களிடம் மிகவும் குறைவு, இதர சமுதாயத்தினரிடம்தான் பலதார மணம் அதிகமாக இருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களோடு வெளி வெளியிட்டிருக்கிறார். அதை நான் எழுதிய பொது சிவில் சட்டம் என்ற நூலில் கடைசி கட்டுரையாக அதை சேர்த்திருக்கிறேன். அதில் அவர் பலதார மணத்தை மட்டுமல்ல, இரண்டாவது மனைவிக்கு உள்ள உரிமைகளை இஸ்லாம் கொடுத்தது போல வேறு யாரும் கொடுக்கவில்லை, அந்த உரிமையை கொடுத்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் எல்லோருமே இரண்டாவது ஒரு மனைவியை எல்லா சமுதாயத்தவரும் வைத்திருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் அங்கீகரிப்பதில்லை. முஸ்லீம்கள் தான் இது இரண்டாவது மனைவி என்று அறிவிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. அந்த முதல் மனைவிக்கு என்னமெல்லாம் உரிமைகள் உண்டோ அந்த உரிமைகளும் சொத்துக்களில் பங்கும் அவளுக்கு இரண்டாவது மனைவிக்கும் உண்டு. இரண்டு வரைக்கு இடையில் ப பாரபட்சம் பார்க்க முடியாது. ஏனால் ஏனென்றால் திருக்குர்ஆன் மிக தெளிவாக நீங்கள் பாரபட்சம் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் முதல் மனைவியோடு ஒரு மனைவியோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. இதையெல்லாம் நாம் சொல்வதை விட V.T.ராஜசேகர் தன்னுடைய அழுத்தமான எழுத்துக்கள் வழி உலகெங்கும் பறைசாற்றினார். அதை பொது சிவில் சட்டம் என்ற நூலில் கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல அவர் தலித் மக்களுக்காக நீண்ட காலமாக தலித் வாய்ஸ் என்ற ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார் ஆங்கிலத்தில். அதில் உள்ள பல கட்டுரைகளை நான் நடத்தி கொண்டிருந்த விடியல் வெள்ளி பத்திரிகையிலும் இப்பொழுது வைகறை வெளிச்சம் பத்திரிகையிலும் வெளியிட்டிருக்கிறேன்.
இந்தியாஸ் முஸ்லீம் ப்ராப்ளம் என்பதை ஒரு புத்தகமாக, அந்த கட்டுரைகளெல்லாம் சேர்த்த ஒரு புத்தகமாக கொண்டு வந்தார். அதிகமான பிரதிகளை நாம் வாங்கி மக்களிடையே விநியோகித்தோம். இதெல்லாம் இன்றைக்கு என்ன நடக்கிறது, முஸ்லீம்களுக்கு எதிராக என்னென்னலாம் நடக்கிறது, அதையெல்லாம் அப்பொழுதே பட்டியல் போட்டவர். அடிப்படை காரணங்களை அப்பொழுதே சுட்டி காட்டியவர். அதன் பிறகு முஸ்லீம்களும் ஒடுக்கப்பட்டவர்களும், முஸ்லிம்ஸ் அண்ட் முஸ்தசாஃபின் என்ற ஒரு நூலை வெளியிட்டார். அந்த நூலில் முஸ்லீம்கள் ஒடுக்கப்பட்ட அமுக்கப்பட்ட மக்களை விடுவித்திருக்க வேண்டும் இஸ்லாத்தின் வழியாக, இஸ்லாத்தை அவர்களுக்கு அழுத்தமாக எடுத்துச் சொல்லி அவர்களை இஸ்லாத்தில் இணைத்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை, தீண்டாமைக்கு கொடுமைகளுக்கு உள்ளாகிற மக்களை விடுவித்திருக்க வேண்டும், அந்த பணியை அவர்கள் சரிவர செய்யவில்லை என்று குறைபட்டு கொண்டார். அதில் திருக்குர்ஆன் வசனங்களையே அவர் நமக்கு எடுத்து காட்டி, திருக்குர்ஆன் இப்படியெல்லாம் உங்களுக்கு கட்டளையிடுகிறது, பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் உங்களுக்கு அறிவுரை தந்திருக்கிறார்கள், கட்டளையிட்டு இருக்கிறார்கள். முகமது is a liberator, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அடிமைத்தலைகளிலிருந்து தகர்த்தெறிய வந்தவர். திருக்குர்ஆனிலே அப்படி ஒரு வசனம் இருக்கிறது. அவர் அடிமை சங்கிலிகளை உடைத்தெறிவார் என்ற அழுத்தமான வார்த்தைகளிலே சொல்கிறார். இதையெல்லாம் மேற்கோள் காட்டி அதை ஒரு ஆங்கில கட்டுரையாக தந்தார். அந்த கட்டுரையையும் நான் தமிழில் புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறேன். வேர்கள் பதிப்பகத்தில் கிடைக்கும். ஆக V.T.ராஜசேகருடைய எண்ணற்ற எழுத்துக்கள் பல பல நூ பல மொழிபெயர்ப்புகளாக வந்திருக்கிறது. சர்வதேச அளவில் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். அவருடைய ஆங்கில எழுத்துக்களுக்காக ரெண்டு தடவை பிஜேபியினுடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அவரை அழைத்து, என்னப்பா இப்படி எழுதிட்டு இருக்கிற, நீ கொஞ்சம் எங்கள் சைடு திரும்புன்னு, ஆனால் உங்களுக்கு எதிராகத்தான் திரும்புவேன் என்று நேரடியாக சொன்னதாக என்னிடம் சொன்னார். கடைசி மூச்சு வரை அந்த சங்கிகளை, இங்கிருக்கின்ற இந்துத்துவ பாசிசத்தை எதிர்த்து கொண்டே இருந்தார். தன்னுடைய எழுத்துக்களில் அதை மிளிர விட்டார். தலித்துகளுக்கு வழி சொன்னார். அந்த வழிகளை சொல்லும்போது இஸ்லாம் தான் உங்களை முழுமையாக விடுவிக்கும் என்பதையும் அழுத்தமாகவே சொன்னார். ஆனால் முஸ்லிம்களிடம் சொன்னார், நீங்கள் இஸ்லாத்தினுடைய ஸ்பிரிட்டை விட்டுவிட்டு வெறும் சடங்குகளை மட்டும் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், இஸ்லாத்தினுடைய உணர்வுகளையும் சேர்த்து நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால் இந்த தலித் மக்களை நீங்கள் விடுவித்திருக்க வேண்டும். உங்களுக்கு எதிராக வருகின்ற இந்த பாசிச சதிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள், அதனால் தான் நான் இந்த நூல்களை எல்லாம் வெளியிட வேண்டியது இருக்கிறது என்று சாடியும் எழுதியிருக்கிறார்.
இந்தியாஸ் முஸ்லீம் ப்ராப்ளம் என்ற புத்தகத்தில் பெரும்பாலான இந்த எழுத்துக்கள் அடங்கும். தனியாக வந்த நூல்களையும் எழுத்துக்களையும் நாம் தமிழில் வெளியிட்டிருக்கிறோம். ஆக நாம் எப்பொழுது கூப்பிட்டு அழைத்தாலும் நமது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதே போல அவர் ஏற்பாடு செய்கின்ற தலித் நிகழ்ச்சிகளிலும் என்னை வந்து நீ இஸ்லாத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணு என்று சொல்வார். அந்த மக்களை நீங்கள் விடுவித்தாக வேண்டும், நல்ல மார்க்கத்தை நீங்கள் பிரகாசமாக ஊரெல்லாம் நின்று குன்றில் நின்று அழைக்க வேண்டிய அந்த மார்க்கத்தை நீங்கள் முடக்கி வைத்திருக்கிறீர்கள் என்று ஆதங்கப்படுவார். அதன் பிறகு அவர் எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்கள் who killed Karkare என்ற நூலை எழுதிய போது முதல் முதலாக அதற்கு மிகப்பெரிய ஆதரவை தந்து பெங்களூரிலே எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்களை அழைத்து அந்த புத்தகத்துக்கு வெளியீட்டு விழா வைத்தார். நாம் அதை சென்னையிலே பெரியார் திடலிலே மானமிகு வீரமணி அவர்களுடைய தலைமையிலே வெளியீட்டு விழா வைத்தோம் ஆங்கிலத்தில். அதில் எஸ் எம் முஷ்ரிஃபோடு V.T.ராஜசேகர் அவர்களும் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். இப்படி அந்த நூலை மக்கள் மட்டத்தில் கொண்டு செல்வதில் மிகவும் அதிகமான கவனம் எடுத்தார். நமக்கு அடிக்கடி ஒவ்வொரு முறையும் நாம் அவருடைய எழுத்துக்களை தமிழில் கொண்டு வந்து விநியோகிக்கும் போது நம்மளை உற்சாகப்படுத்தி இருக்கிறார். அருண் சோரி என்ற ஒரு பெரிய இந்துத்துவ எழுத்தாளர். இவர் தொடக்க காலத்தில் பத்திரிகையாளராக இருந்தவர். யார்? அருண் சோரி. அதே போல் வி டி ராஜசேகரும் இருபத்தைந்து ஆண்டுகள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் முதலாய பத்திரிகைகளில், ஆங்கில பத்திரிகைகளில் வேலை செய்தவர். தான் கடைசி நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர்களாக கோடிக்கணக்கில் சம்பாதித்தவராக மடிந்திருக்க முடியும். ஆனால் தலித்துகளுக்காக எழுதியே நசிந்து போனவர் என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இறுதியில் தலித் வாய்ஸ் பத்திரிகையை நடத்த முடியாமல் தான் பெங்களூரிலிருந்து எல்லாத்தையும் முடிவு செய்துவிட்டு பெங்களூர் அவருடைய சொந்த ஊருக்கு சென்றார். அவருடைய மகன் அமனஸ்டி இன்டர்நேஷனல் வரைக்கும் தலைவராக இருக்கக்கூடிய அளவுக்கு மனித உரிமைகளில் ஆர்வமுடையவராக இருந்தார். இந்த அருண் சோரி இஸ்லாத்துக்கு எதிராக பல நூல்களை எழுதினார். ஃபத்வாக்களை பற்றி ஒரு நூலை எழுதினார். ஃபத்வாக்களை the world of ஃபத்வாஸ் என்ற ஒரு நூலை எழுதினார். அதற்கு மறுப்பை பலரும் எழுதினாலும் வி டி ராஜசேகருடைய எழுத்துக்கள் பளிச்சென்று இருந்தது. அந்த நேரத்தில் அருண் சோரியனுடைய கடந்த கால வரலாறு, அவர் இந்துத்துவாவை தூக்கி பிடித்து பிஜேபியில் அமைச்சரானது, பின்னர் இந்துத்துவவாதிகளால் தூக்கி வெளியே வீசப்பட்டது, எல்லோரையும் இணைத்து அறிந்து கொள்வோம் அருண் சௌரியை என்றொரு அட்டைப்பட கட்டுரையை நான் நடத்தி இருபத்தையாயிரம் பிரதிகளை விற்று கொண்டிருந்த விடியல் வெள்ளி பத்திரிகையிலே வெளியிட்டேன். அதற்கு அந்த கட்டுரை எழுதுவதற்கு முன்னால் வி டி ராஜசேகரை சந்தித்து அருண் சௌரியை பற்றிய எழுத்துக்களை தாருங்கள் என்று கேட்டேன். அவரை பற்றிய குறிப்புகள் இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டேன். அவர் முதல் முதலில் நாத்திகவாதியாக இருந்தார். இந்து மதத்திற்கு எதிராக ஒரு நூலை எழுதியிருக்கிறார், அதை நான் உனக்கு தருகிறேன் என்று ஒரு நானூறு பக்க நூலை எனக்கு தந்தார். நண்பர்கள் படித்து கொண்டு தருகிறோம் என்று எடுத்து சென்றவர்கள் இன்னும் அதை திரும்ப தரவில்லை. அந்த நூலையும் படித்து நான் யார் இந்த அருண் சோரி, அறிந்து கொள்வோம் அருண் சோரி என்றொரு கட்டுரையை எழுதினேன். அதன் பிறகு வேர்ல்ட் ஆஃப் ஃபத்வாஸுக்கு பிறகு அம்பேத்கரையே விமர்சித்து ஒரு நூலை எழுதினார். ஒர்ஷிப்பிங் ஃபால்ஸ் காட்ஸ் என்று சொல்லி அம்பேத் அம்பேத்கர் அவர்களுடைய போராட்டங்களையும் அவருடைய எழுத்துக்களையும் கொஞ்சம் கொச்சப்படுத்தி எழுதினார். ஆனால் அந்த நேரத்தில் அவரும் எடுபடவில்லை, அவருடைய எழுத்துக்களும் எடுபடவில்லை. ஆனால் இந்திரா காந்தி பதவி நீக்கம் செய்யப்பட்ட போது அவர் மிகப்பெரிய அளவிலே எழுதினார். இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது த குருசேடர் இன் ஜேர்னலிசம் என்று சொன்னார்கள். பலமுறை அவரை பிரஸ் கவுன்சில், அருண் சோரியை பிரஸ் கவுன்சில் கண்டித்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்வோம் அருண் சோரி என்ற நூலில் என்ற கட்டுரையில் வெளியிட்டிருந்தோம். இப்படி நமக்கு எல்லா நிலையிலும் ஆதரவு தருபவர் மட்டுமல்ல, அறிவார்ந்த ஆலோசனைகளையும் நூல்களையும் எடுத்துக்கொள் என்று தருவார். மால்கம் எக்ஸ் என்ற நூலை நான் எழுதிய போது அதை அவரிடத்திலே ஒரு நாள் விவாதத்துக்கு எடுத்து சென்றேன். அப்பொழுது சொன்னார், மால்கம் எக்ஸ் பற்றி பென்குயின் புத்தகத்தை நான் முதலேயே புறக்கணித்து விட்டேன், பலாட்டின் புத்தகத்தை வைத்துத்தான் நான் என்னுடைய மொழிபெயர்ப்பை கொண்டு வந்தேன் என்று சொன்னால், பென்குயின் வந்து யூத நிறுவனம், அவர்கள் மால்கம் எக்ஸ் வந்ததை, இஸ்லாத்துக்கு வந்ததை சற்று மறைத்தே எழுதுவார்கள். அதைத்தான் இன்று பல பதிப்புகள் வெளியிட்டு இருக்கின்றன. பலாட்டின் வந்து மிக நேர்த்தியாக அவருடைய மால்கம் எக்ஸோடைய வாழ்க்கை வரலாறை வெளியிட்டிருந்தது. அதை அடிப்படையாக வைத்திருந்தேன். அதை சொன்னபோது ஆச்சரியப்பட்டார். இவ்வளவு நுணுக்கமாக செய்திகளை தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறாய், உனக்கு ஒரு நூல் தருகிறேன் என்று மால்கம் எக்ஸை பற்றி the death and life of Malcolm X என்று ஒரு நூலை தந்தார். பெரிய அளவில் மால்கம் எக்ஸ் நூலை உருவாக்குவதற்கு பயன்பட்டது. சிறிது காலம் கழித்து எனக்கு நீ அந்த ஒரிஜினலை வச்சுக்கிட்டு எனக்கு வந்து செராக்ஸ் காப்பியை கொடுத்து விடு என்று சொன்னார். அதையும் கொண்டு கொடுத்தேன். மிக நன்றியோடு பெற்றுக்கொண்டார். இறுதியாக அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி பெரியார் திடலில் எஸ் எம் முஷ்ரிஃபோடும் நம்மளோடும் கலந்து கொண்டார். அதன் பிறகு பல இடங்களுக்கும் சென்று எஸ் எம் முஷ்ரிஃபோடைய புத்தகத்தை அவர் ப்ரமோட் பண்ணினார் என்று எஸ் எம் முஷ்ரிஃப் அவர்கள் நம்மிடத்திலே சொல்வார்கள். இப்படி ஒரு போராளி, சிந்தனையாளர், எழுத்தாளர். அவருடைய ஒரு பக்கத்தை விக்கிபீடியா உட்பட்ட எல்லோரும் சொல்லுகிறார்கள், ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, சிந்தனையாளர் என்றெல்லாம். அவர் இஸ்லாத்தை முன்வைத்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து நாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று என்பதற்கு கொடுத்த அழுத்தம், அதே போல முஸ்லீம்கள் இந்த அல்லாடுகின்ற, தங்கள் மீது இட்டுக்கட்டப்படுகின்ற அல்லாடுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் who made Indian Muslims communal, முஸ்லீம்களை கம்யூனலாக மாற்றியவர்கள் யார், அதற்காக இந்த பாசிஸ்டுகள் என்னென்ன சதிகளை செய்தார்கள் என்பதை அந்த நூலிலே சொல்லியிருந்தார். ஆக அவருடைய எழுத்துக்கள் பெரும் பெருமளவில் எல்லோரையும் விழிப்படைய செய்தது போல முஸ்லிம்களை அவர்களுடைய பிரச்சனையை சொல்லி இப்படியெல்லாம் திட்டம் வைத்து இருக்கிறார்கள், பிந்திய காலத்தில் உங்களுடைய ஒவ்வொரு சட்டமும் இரையாக்கப்படும், அரசியல் நிர்ணய சட்டத்தை சொல்லியே அதை தூக்கி வெளியே வீசுவார்கள், அப்படித்தான் ஸ்பெயினிலே செய்தார்கள் என்பதை முஸ்லிம்களை பூண்டோடு ஒழிக்க திட்டம், how to exterminate Muslims in India என்ற நூலில் சொல்லியிருப்பார். ஆகவே அவரை நாம் நன்றியுடன் நினைவு கூறுவோம். அவருடைய மரணம், மரணத்துக்கு பின் முன்னால் அவர் பேங்க் பெங்களூர் சென்றபோது என்னால் முடியவில்லை பத்திரிகை நடத்துவதற்கு, நண்பர்களெல்லாம் பணம் தருவேன் என்று தான் சொன்னார்கள், ஆனால் என்னால் முடியவில்லை, அதனால் நான் பெங்களூருக்கு சென்று விட்டேன், என்னை பெங்களூரில் வந்து முடிந்தால் சந்தியுங்கள் என்று சொன்னார்கள். அந்த சந்திப்பு இடம்பெறவே இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு போராளியை நாம் இந்த நாளில் நினைவு கூறுவோம். நேயர்கள் இந்த பதிவை முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல விரும்புகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.